வணக்கம், welcome to Thanjavur Samayal. Passport 2.0 machine review பார்க்கலாம் வாங்க. இது புதுசாக வாங்கியிருக்கேன். இது இங்கே வாங்கினது தான். இப்போ நம்ம நார்மலாக தைக்கிற தையல் மிஷினை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதிலே 3.0 இருக்குது, நான் வாங்கியிருக்கிறது 2.0. இப்போ இது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் ரேட்டும் சொல்லியிருக்கேன். இதுதான் அந்த தையல் மிஷின். இதுக்கு பவர் ப்ளக்கு கொடுத்துருக்காங்க. இதை பவரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணி சுவிட்சை ஆன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பெடல் கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு கால்லேயே மிதித்து பழகிருச்சு, அதனால் கண்ட்ரோல் காலில் இருந்தால் தான் நல்லா தைக்க முடியும் அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம்னா இது இல்லாமலும் தைக்கலாம். இதில் சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்கிறேன். ஏன்னா இந்த மிஷின் யாருக்கிட்டையும் அதிகம் இருக்காது. புதுசாக வாங்குறவங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பிரதர் மிஷின் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கம்ப்யூட்டரைஸ்டு மிஷின் இது. இது பெடல் இல்லாமல் பட்டன்லேயே ஈஸியாக தைச்சிடலாம். ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் போதும். தையல் கற்றுக்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மிஷினில் யார் வேணாலும் தைக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மிஷின் வாங்கினதுக்கப்புறம் எங்கள் பிள்ளைங்க என்கிட்ட தைச்சி கொடுங்கன்னு கேட்குறதே கிடையாது. அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்களே தைச்சிக்கிறாங்க. இது ஸ்டோரேஜ் பாக்ஸு உள்ளேயே இருக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதிலேயே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் தைக்கிறத விட எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக பயன்படுத்தக்கூடியது. பட்டன் ஹோல் தைக்கிறது, பட்டன் தைக்கிறது, மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரி துணி தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊசி அப்பப்போ மாற்றிக்கணும். இது ஊசி மாற்றுறதுக்கான டூலு. இது மாதிரி நான் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது மொத்தமாக கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று ஒன்று தைக்கும்போதும் உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு திரும்ப உள்ளே வச்சுக்கலாம். ஏதாவது அதிகமாக தைக்கும்போது அது தேவையில்லைன்னா எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரீயாக தைக்கலாம். இப்போது மிஷினில் இருக்க ஆன் ஆஃப் பட்டன் இதில் ஆன் பண்ணிக்கலாம். இதை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேயில் எல்இடி லைட்டு கீழே எரியும் ஊசி பக்கத்தில். இங்கேயும் டிஸ்பிளேயில் இந்த நம்பர் தெரியும். இந்த நம்பர் வந்து டிஃபால்ட்டாக நீங்கள் எப்போ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலும் இதுதான் வரும். இது வந்து தையலுக்கான நம்பர். நம்ம நார்மலாக தைப்போம் இல்லையா, அந்த தையலுக்கான நம்பர் இது.
இதில் நூலை எடுத்து பாபினில் சுற்றி எடுத்துக்கலாம். இது பழைய மெத்தடில் இப்போ நான் சொல்கிறது. நம்ம பழைய மிஷினில் எல்லாம் செய்வோம் இல்லையா, பிரதர் மிஷின்லேருந்து இப்படி சுற்றிட்டு பாபினை உள்ளே வச்சு லாக் பண்ணிங்கன்னா இந்த டிஸ்பிளேயில் நம்பர் மாறும், SBன்னு வரும். இப்போ நான் இது பெடல் யூஸ் பண்ணி நூல் சுற்றி காட்டுறேன். பெடல் இல்லாமல் இதை நூல் சுற்றலாம். இப்போ பாபினில் ரெண்டு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே நூலை மேல் பகுதி வழியாக விட்டு வெளியில் கொஞ்சமாக இழுத்துக்கணும். இழுத்துட்டு இதை லாக் பண்ணிடலாம். இப்போ லாக் பண்ணோடனே நம்பர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? மாறினதுக்கப்புறம் இப்போ ஆன் பட்டன் இங்கே இருக்குது. இதை ஆன் பண்ணிங்கன்னா மிஷின் இப்போ நூல் சுற்றுது பார்த்தீங்களா? அதை ஆன் ஆஃப் பட்டன் அந்த இடத்துல இருக்குது. அதை ஆன் பண்ணாலும் சுற்றும், ஆஃப் பண்ணுறா இருந்தாலும் அதே பட்டன் தான் யூஸ் பண்ணணும். பெடல் யூஸ் பண்ணாமல் காலில் கண்ட்ரோல் இருக்காது. இது எல்லாமே நீங்கள் விரலில் தான் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். அது பக்கத்துலேயே இருக்க ரிவர்ஸ் பட்டன், நம்ம துணியை தைக்க ஆரம்பிக்கும் போது ஒரு லாக் தையல் போடுவோம், பிரிஞ்சு வராமல் இருக்க. அதே மாதிரி முடிக்கும் போதும் ஒரு லாக் தையல் போடுவோம் இல்லையா, அதுக்கு அந்த பட்டனை ஆன் பண்ணிங்கன்னா லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாபினை உள்ளே வைக்க இதில் ஆரோ கொடுத்துருக்காங்க. அந்த ஆரோவை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக லாஸ்ட்டில் வந்து இழுக்கும்போது நூல் கட் ஆகிடும். வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நூல் கட்டானதுக்கப்புறம் இது மேலே இருக்க மூடியை வச்சு இப்போ மூடிடலாம். இப்போ நூலை வந்து நம்ம எல்லா மிஷினுக்கும் மாட்டுற மாதிரி நூலை கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி நூலை மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஊசியில் நூல் கோக்கணும். ஊசியில் நூல் கோக்குறதுக்கு இது மேலே ஒரு லிவர் மாதிரி இருக்குது. அதை கீழே இழுத்து விட்டு அந்த நூலை இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரியே செஞ்சிங்கன்னா இந்த நூல் ஊசி பின்னாடி இழுத்து அந்த பக்கம் வந்துடும். மேலே மெதுவாக விட்டிங்கன்னா நூல் பின்னால் வந்துடும். இப்போ எடுத்துடலாம். ஊசி வழியாக வந்துருச்சு. ஈஸியாக கோத்தரலாம் அந்த பின்னு இருக்கிறதுனால. அவ்வளோதான். இப்போ நூல் கோத்தாச்சு. எப்படி தைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இது நார்மல் தையல். 0 1 இருந்துச்சுன்னா நார்மலாக நம்ம துணியை தைக்கிறதுக்கான தையல் நம்பர் இதுதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தையல் மாற்றி தைக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் செலக்ட் பண்ணி தைக்கணும், எந்த தையல் வேணுங்கிறத பொறுத்து. இப்போ அந்த ரிவர்ஸ் பட்டனை அழுத்தி விட்டிங்கன்னா லாக் தையல் வந்துடும். அது பின்னால் போய் திரும்ப முன்னால் வரும். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அப்போ லாக் ஆயிரும், தையல் பிரிஞ்சு வராது. இப்போ சைட்லேயே நூலை கட் பண்ணுறதுக்கான கட்டர் இருக்குது, அதிலே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்படியே தைச்சோம் அப்படின்னா தையல் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இப்போ ஏதாவது பிரிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் தையல் வந்து நீளமாக இருக்கணும், விழுந்தால் பிரிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எட்டி எட்டி இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது, அதை அழுத்தி உங்களுக்கு கிட்டவோ எட்டியோ வச்சு தைச்சிக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் தையல் வந்து மாறி வரும். அதுக்கப்புறம் இதில் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைட்லேயே இருக்கும், அது உள்ளேயே நீங்கள் பார்த்துட்டு அழுத்திக்கலாம். இதில் எந்த நம்பரில் உள்ள தையல் உங்களுக்கு வேணுமோ அந்த நம்பரை போட்டிங்கன்னா அந்த மாதிரி தைச்சு வரும். இந்த டிஸ்பிளேயில் 70 வகையான தையல் கொடுத்துருக்காங்க. அதில் பட்டன் ஹோல் தைக்கிறது, பட்டன் தைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது, எம்ப்ராய்டரி போடுறது எல்லாமே இதில் இருக்குது. இப்போ நான் 68 செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் எந்த டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைனில் இங்கே தைக்கும். 68 இந்த ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பட்டனை அழுத்தணும். ஆன் பட்டனை அழுத்துனிங்கன்னா இப்போ தைக்கும், தைச்சு வரும். தைச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கடைசியில் முடிக்கும்போது ரிவர்ஸ் பட்டனை அழுத்தி லாக் தையல் போட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் தைச்சது எல்லாமே பிரிஞ்சு போயிடும். இப்போ இது எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸாக வேணும், சின்ன பூவாக போடணும் அப்படின்னா இப்போ நான் இதில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ்ஸு மைனஸு மேலே இருக்கிறத அழுத்துனிங்கன்னா உங்களுக்கு அகலம் வந்து குறைஞ்சு பூ சின்ன சைஸில் வரும். அதே மாதிரி கீழே இருக்க ப்ளஸ்ஸு மைனஸ் கீழே இருக்க பட்டனில் அழுத்துனிங்கன்னா உங்களுக்கு நீளம் ஒரு பூவுக்கும் இன்னொரு பூவுக்கும் நீளம் அதிகமாக இருக்கும் அல்லது குறைவாக இருக்கும். நீங்கள் ப்ளஸ் அழுத்துனிங்கன்னா அதிகமாக இருக்கும், மைனஸ் அழுத்துனிங்கன்னா குறைவாக இருக்கும். இப்போ இதுதான் லாஸ்ட்டு. இப்போ அது லாஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் இப்போ நான் குறைக்கிறேன். குறைச்சிட்டு உங்களுக்கு 4ல் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே இதில் குறைக்க முடியலை. ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மாதிரி குறையும் கூடும். இது 4ம் 7ம் தான் இந்த பூவுக்கு கரெக்டாக இருக்குது. 7 வந்து பெரிய பூவாக இருக்கும், 4ல் வச்சிங்கன்னா கொஞ்சம் சின்ன பூவாக இருக்கும். இப்போ நம்ம அழுத்திட்டு விட்டிங்கன்னா அந்த டிஸ்பிளேயில் அதே நம்பர் திரும்ப வரணும். 68 வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தைக்க முடியும், வரலைன்னா தைக்க முடியாது. இப்போ 68 வந்துருச்சு, திரும்பவும் தைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று பெரிய சைஸாக இருக்கும், ஒன்று சின்ன சைஸாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு தையலையும் நீங்கள் பார்த்து தைச்சி எடுத்துக்கலாம். பட்டன் ஆன் பண்ணி தைக்கிறதுனால யாருக்கும் யாரும் டிஸ்டர்ப் இல்லாமல் அவங்களே இப்போ பிள்ளைங்களுக்கு ஏதாவது தைக்கணும்னா அவங்களே வந்து தைச்சிக்கிறாங்க. நமக்கு வேணும்னா நம்ம தைச்சிக்கலாம், யாருக்கு வேணுமோ அவங்கவுங்களும் தைச்சிக்கிறாங்க, ஈஸியாக இருக்கிறதுனால. இதே பெடல் மிஷின்னா தைக்க தெரியாது, நீங்கள் தைச்சி கொடுங்கன்னு என்கிட்ட வந்து கேட்பாங்க. இப்போ அவங்களே தைச்சிக்கிறாங்க, ஈஸியாகவும் இருக்குது. இதில் ஓரளவுக்கு நான் சுருக்கமாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருக்கேன். இன்னும் இருக்கதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது இதை பற்றி சொல்கிறதுக்கு, லாங் வீடியோவாக போகும், அதனால் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம எங்கே வேணாலும் எடுத்து வச்சு தைச்சிக்கலாம். தரையில் உட்காந்தாலும் தைச்சிக்கலாம், டேபிளில் வச்சு நின்றுக்கிட்டே கூட தைக்கலாம். இப்போ பெடல் மிஷின்னா உட்காந்து நம்ம காலால் மிதித்தா தான், காலில் கண்ட்ரோல் பண்ணால் தான் அதை தைக்க முடியும்.
அப்படி தைக்கும்போது ரொம்ப நேரம் தைச்சோம்னா கழுத்து வலி, முதுகு வலி வரும். இது பட்டன் சிஸ்டம்ன்றதுனால
ஈஸியாக இருக்குது தைக்கிறதுக்கு. விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி $800 சிங்கப்பூரில் வாங்கினது.
அவ்வளவுதான், ஓரளவுக்கு எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.